வணக்கம். திருச்செந்தூர் குலசேகரன்பட்டினம் கடற்கரையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு மண் அரிப்பு ஏற்பட்டு கிட்டத்தட்ட அஞ்சடி ஆறு அடின்னு சொல்லி பெரிய குழி மாதிரி ஆகிப்போச்சு. திருச்செந்தூர்லலாம் அவ்வளோ அழகாக இருக்கும் கடற்கரை. கடற்கரையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மாதந்தோறும் பௌர்ணமியிலலாம் இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள் கூடியிருந்து அப்படி அழகாக இருக்கும் அந்த கடற்கரை. அந்த அழகான கடற்கரை இப்போ பார்க்குறதுக்கு ஏதோ குழி தோண்டி போட்ட மாதிரி இருக்குது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்ன இது இப்படி குழி தோண்டி போட்டிருக்குங்கிற மாதிரி தான் தோணும். அந்தளவுக்கு கடற்கரையின் நிலை ரொம்ப மோசமாக இருக்குது. இது தொடர்ந்தது அப்படின்னு சொன்னால் கோவில் நிலை என்னாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப மனசுக்கு கவலையாக இருக்குது. திடீர்னு ஏன் இப்படி கடல் அரிக்குது, திடீர்னு ஏன் இப்படி மண் அரிக்குது, அதுவும் இந்த அளவுக்கு மண் அரித்து அரித்து போயிருக்குதுன்னா என்ன காரணம் அப்படின்னா, பெரும்பாலான மக்கள் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா, அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் வந்து தூண்டில் வளைவுன்னு சொல்லி கடலுக்குள்ளே கல் மண்ணெல்லாம் போட்டு ஒரு தடுப்பு வேலி மாதிரி வைப்பாங்க இல்லையா, அந்த தூண்டில் வளைவு அமைச்சது தான் காரணம். ஏன்னா ஒரு பக்கம் கடல் அலைகளை வந்து தடுத்து விடும்போது இன்னொரு பக்கம் அதனுடைய எதிரொலி வந்து அதிகமாக இருக்கும் இல்லையா, அப்போ இந்த பக்கம் வந்து அதிகமாகி இங்கே உள்ள மண்ணெல்லாம் அரித்து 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 கொண்டு போகுது. இது இன்னும் இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாலஞ்சு வருஷத்தில் நாழிக்கிணறு வரைக்கும் வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுதாங்க. கண்டிப்பாக அரசு வந்து விரைந்து நடவடிக்கை எடுத்து இந்த மண் அரிப்புக்கான காரணங்களை ஆய்வு செய்து, ஏற்கனவே முந்தா நாள் பார்த்திங்கன்னா சென்னை ஐஐடியிலேருந்து ஒரு ஆய்வுக்குழு வந்து ஆய்வு செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. விரைவில் நல்ல நடவடிக்கைகள் எடுத்து திருச்செந்தூர் கடற்கரையை பாதுகாக்க வேண்டும். அதே போல் குலசேகரப்பட்டினம் கடற்கரையிலையும் பார்த்திங்கன்னா மண்ணரிப்பு ஏற்பட்டு நிறைய பனைமரங்கள்லாம் சரிஞ்சிட்டு, குலசையில் பார்த்திங்கன்னா பக்தர்கள் குளிக்கக்கூடிய இடத்துல கிடையாது, இன்னும் உள்ளே தள்ளி திருச்செந்தூர் முருகன் கோயில் நேரு திசைக்கு நேராக உள்ள கடற்கரையில் இன்னும் உள்ளே நடந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த பகுதியில் வந்து பனை மரங்கள்லாம் நிறைய பனை மரங்கள் மண்ணரிப்பின் காரணமாக அப்படியே முழு பனைமரம் சரிஞ்சு கடலில் விழுந்து அலை அடித்து பனை மரத்தையே உள்ளே இழுத்துட்டு போயிட்டுங்கிற மாதிரிலாம் சொல்லுதாங்க. இந்த பகுதியில் இப்படி மண்ணரிப்புக்காக காரணம்னு சொல்லக்கூடியது அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த அனல் மின் நிலையத்திற்கான வேலைகளை செஞ்சதுக்கப்புறம் தான் இப்படிலாம் கடலில் வந்து மாற்றங்கள் ஏற்படுது. அதே போல் அருகாமையில் அந்த ராக்கெட் ஏவுதளம் அமைச்சதுக்கு அப்புறம்தான் இந்த மாதிரிலாம் மண் அரிப்புலாம் ஏற்படுதுங்கிற மாதிரிலாம் சொல்லுதாங்க. அதே போல் மணப்பாடில் கூட மண் அரிப்புங்கிற மாதிரிலாம் சொல்லுதாங்க. அதாவது கடலில் ஒரு பக்கம் தூண்டில் வளைவாக இருக்கட்டும் அல்லது வேறு எதுவும் பணிகளாக இருக்கட்டும், ஒரு பக்கம் எதையாவது செஞ்சு தடுத்து அந்த அலைகளை நிறுத்தும் பொழுது அதனுடைய எதிரொலி இன்னொரு பக்கம் அதிகமாக இருக்குங்கிறாங்க. அதுக்கு உதாரணம் இந்த சுனாமி வந்தப்பவே பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் கடல் உள்வாங்கிடுச்சு. ஆனால் வேறு சென்னையாக இருக்கட்டும், நாகப்பட்டினமாக இருக்கட்டும், அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அலை வந்து பயங்கரமாக, கன்னியாகுமரியிலலாம் திருவள்ளுவர் சிலைக்கு மேலே தண்ணி ஏறி அடிச்சுதுன்னாங்க. அந்த மாதிரி ஒரு பக்கம் நீர் வந்து அவ்வளோ கொந்தளித்து வெளியேறுதுன்னா இன்னொரு பக்கம் உள்வாங்கி கிடந்துச்சு இல்லையா? அதே மாதிரி தான் இங்கே வந்து கடலில் ஒரு பக்கம் அந்த அலைகளை தடுத்து நிறுத்தும் பொழுது அது வேறொரு பக்கம் அதிகமாக சீறி வருது அப்படிம்பாங்க. பொதுவாக கடலையே வருஷம் முழுக்க அது ஒரே தன்மையோடு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்போ பொதுவாக நமக்கு ராத்திரி அலை ஒரு மாதிரி இருக்கும், பகலில் ஒரு மாதிரி இருக்கும், பௌர்ணமி அமாவாசை நாட்களில் கடல் அலை ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு காலநிலையிலும் கடல் அலையின் சீற்றம், கடலுடைய தன்மை வந்து மாறுபடும் அப்படிம்பாங்க. அப்படி ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக தான் இப்போது இந்த டிசம்பர் கடைசியிலிருந்து ஜனவரிக்குள்ளே திடீர்னு தானே ஏற்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமானு இல்லை, திடீர்னு ஒரு பத்து இருபது நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா சடக்குன்னு பள்ளம் தோண்டி விட்ட மாதிரி ஆகிப்போச்சு. திருச்செந்தூர்லலாம் குளிக்கவே முடியாது. அந்த கடற்கரை பகுதி எவ்வளோ அழகாக இருந்ததோ அந்த பகுதி இப்போ கல்லுங்கட்டியுமா இருக்குது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது என்ன இப்படி எங்கேயும் உள்ள கழிவு கல்லுகளை கொண்டு அள்ளி தட்டிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்படிலாம் கிடையாது. அந்த மண் மேற்பரப்பில் இருந்த அவ்வளவு மண்ணுமே பார்த்திங்கன்னா அரிச்சு அரிச்சு கடலுக்குள்ளே போயிடுச்சு. கடலுக்குள்ளன்னா உள்ளே போயிடுச்சு அப்படின்லாம் கிடையாது. இங்கே அரிக்கிறது இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கொண்டு போய் அந்த மண்ணை வந்து ஒதுக்கியிருக்கும். கண்டிப்பாக அதை முறையாக ஆய்வு செஞ்சு அந்த மண் அரிப்பை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அரசு வந்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே சென்னை ஐஐடி குழுவினர்கள் ஆய்வு செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. விரைவில் இதற்கான ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்த வேண்டும். நிறையா பொது ஜன மக்களுடைய ஒரு யதார்த்த கருத்தாக இருக்கக்கூடியது அந்த தூண்டில் வளைவு தான் பிரச்சனை, அதை நீக்கியாச்சுன்னா எல்லா பிரச்சனை சால்வ் ஆயிருங்கிற மாதிரி இவ்வளவு செலவு பண்ணி ஒரு தூண்டில் வளைவு அமைச்சு அதை நீக்கினாதான் இதுக்கு தீர்வு அப்படிங்கிறதை விட நிச்சயம் மாற்று தீர்வு இருக்குமா இருக்கும். ஏன்னா அது வந்து மீனவர்களுடைய கோரிக்கையின் காரணமாக தான் தூண்டில் வளைவு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதை உடைக்கிறது அப்படிங்கிறது அது சாத்தியமாங்கிறதெல்லாம் தெரியல. நிச்சயம் மாற்று வழிகள் இருக்கும். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அந்த மாற்று வழியை அந்த வல்லுநர்களுக்கு அவர்களுடைய சிந்தையில் கொடுத்து நல்ல நடவடிக்கை எடுப்பதற்கு முருகப்பெருமான் அருள் புரியட்டும். சுனாமியை வென்ற சுப்பிரமணிய சுவாமி நிச்சயம் மண் அரிப்பையும் தடுத்து நிறுத்துவார்னு சொல்லி நம்புவோம். எல்லாம் அவன் அருளே, அவன் அருளின்றி ஒன்றும் இல்லை. முருகப்பெருமான் இப்படி ஒரு நிகழ்வை நடத்துகிறாரு அப்படின்னு சொன்னால் நிச்சயம் அதில் ஒரு காரணம் இல்லாமல் இருக்கும். அவனுக்கு தெரியாததா? நிச்சயம் இதை முருகன் தடுத்து நிறுத்துவார். இருந்தும் ஏன் இப்படி பக்தர்களுக்கு இடையூறாக இருக்குதே, இப்படி பக்தர்கள் கடற்கரையில் வந்து குளிக்க, முதல்ல கடற்கரையில் இறங்கணுன்னாலே அவ்வளோ குழி மாதிரி இருக்குது, கடற்கரைக்கே வர முடியாத அளவுக்கு முருகன் ஆக்கிவிட்டாரே ஏன்னு நிறைய பேர் நினைக்கலாம். பக்தர்களும் கடற்கரையில் புனித நீராடினமா முருகனை தரிசனம் செஞ்சமான்னு இருக்கணும். இப்போ சமீப காலமாக பௌர்ணமி வழிபாடு அப்படி இப்படின்னு சொல்லி கடற்கரையில் கடந்து படுக்கிறது வைக்கிறதுன்னு சொல்லி இந்த செயல் கூட முருகப்பெருமானுக்கு விரும்பத்தகாத ஒரு செயலாக இருக்கலாம். இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து தான். அதனால் இதை யாரும் எதுவும் நினச்சிக்கிடாதீங்க, என்னப்பா இப்படி சொல்லுது அப்படின்ட்டு. முருகப்பெருமானே அதை விரும்பவில்லையோ அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் இல்லையா? இப்போ பாருங்கள், கடற்கரையில் பெரிய பேனர் வச்சாச்சு, அபாய பகுதி மண்ணரிப்பின் காரணமாக குளிப்பதற்கு தடை செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி. அதனால் முருகப்பெருமானே அதை விரும்பலைன்னு தானே அர்த்தம். இப்படி கிடந்து ராத்திரி எதுக்குப்பா இங்கே படுத்து கிடந்து கஷ்டப்படுதீங்க, நேரடியாக வா, நீராடு, வந்து என்ன தரிசனம் செஞ்சுட்டு போங்கிற மாதிரி முருகன் சொல்லுதாருன்னு கூட நினச்சிக்கலாம் இல்லையா? நிச்சயம் முருகப்பெருமானுடைய அருளால் விரைவில் கடற்கரை இயல்பாக பழைய போல மாறும், முருகன் மாற்றி தருவார்னு சொல்லி நம்புவோம். அனைத்தும் அவன் அருளே, அவன் அருளின்றி ஒன்றுமில்லை. நடந்தது, நடப்பது, நடக்கவிருப்பதுன்னு அனைத்தும் முருகன் அறிந்ததே. முருகனுடைய அருளால் நிச்சயம் இந்த பிரச்சனை சுமூகமாக மாறும். முருகப்பெருமான் அப்படிலாம் விட்டுற மாட்டார். அதனால் பக்தர்கள் நம்ம வந்து கலங்க வேண்டாம். நம்ம செய்திகளில் கேட்கும்போது ஐயோ நாழிக்கிணறு வரைக்கும் வந்துருமா, அங்கே வரைக்கும் வந்துருமாங்கும்போது ஐயோ கோயிலுக்கு என்ன ஆகுமோன்னு மனசுக்கு ஒரு கவலை இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலுமே அந்த இறைவன் இருக்கிறான், நம்மெல்லாம் நம்புகிறோம் இல்லையா? யார் நடவடிக்கை எடுத்தாலும் எடுக்காட்டாலும் இறைவன் அந்த சுப்பிரமணிய சுவாமி நிச்சயம் அவர் தன்னை காது பாதுகாத்து கொள்வார், தன்னை நம்பி வரும் பக்தர்களையும் பாதுகாத்து கொள்வார். அதனால் நிச்சயம் இந்த நிலை விரைவில் இயல்புக்கு திரும்பும், முருகன் மாற்றி தருவார்னு நம்புவோம். எல்லாம் அவன் அருளே, அவன் அருளின்றி ஒன்றும் இல்லை. முருகா சரணம், சண்முகா சரணம், சுப்பிரமணிய சுவாமியே சரணம், சரணமையா சரணம்.